பல பேருடைய எதிர்பார்ப்புகளுக்கு இணங்க 2021 ஒரு வழியாக பிறந்துருச்சு. 2020 கெட்ட வருடம், மோசமான வருடம், அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு வழியாக 2021க்குள்ளே நம்ம இப்போ வந்துட்டோம். இந்த 2021 ஒரு நல்ல சிறந்த வருடமாக நமக்கு அமையுமா அப்படின்னா அமையும். அதை நம்ம அமைய வைக்கலாம். எப்படி? ஒரு சில மாற்றங்களை நம்ம செய்கிறதன் மூலமாக இந்த 2021 ஒரு நல்ல வருடமாக நம்ம ஆக்க முடியும். அதில் குறிப்பான ஒரு 5 மாற்றங்கள் நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறத இந்த காணொலியில் பார்க்கலாம். அதில் முதலாவது, நம்மளுடைய செயல்திறனை அதிகப்படுத்தணும். அப்புறம் தேவையில்லாத விஷயத்தை தவிர்க்கணும். உங்களுக்கு இருக்க கெட்ட பழக்கங்கள்லாம் இருந்துச்சுன்னா அது தேவையற்றது, அதை தவிர்த்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு குறைக்கவாதும் ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் நம்ம 10 வேலைகளை அரை குறையாக செய்கிறத விட்டுட்டு 2 வேலையை செஞ்சாலும் அதை தெளிவாக செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு டெய்லி ரொட்டீன் அப்படி க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் இத்தனை மணிக்கு எந்திரிப்பேன், நைட் இத்தனை மணிக்கு கரெக்டாக தூங்கிடுவேன், மார்னிங் ஒர்க் அவுட் பண்ணுவேன், ரீட் பண்ணுவேன், ஈவினிங் விளாடுவேன் அப்படின்ற மாதிரி ரொட்டீன் க்ரியேட் பண்ணிட்டு அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். இது ஃபஸ்ட்டு. செகண்ட் என்னென்னா, அடுத்த வாழ்க்கையை கவனிக்கிறதை விட்டு நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தில் அதிக கவனம் செலுத்தணும். கம்பேர் பண்ணக்கூடாது. அடுத்தவங்க கூட நம்மளை கம்பேர் பண்ணக்கூடாது. அவன் எவ்வளோ சம்பாரிச்சா நமக்கு என்ன, நம்ம சம்பாத்தியத்தை தான் நம்ம பார்க்கணும். நம்மளை நம்ம காம்படிட் பண்ணிக்கணும். எப்படின்னா, நேற்று நீங்கள் 25 பக்கம் படிக்கிறீங்களா, இன்றைக்கி 30 பக்கம் படிக்கணும். அந்த 5 பக்கம் நீங்கள் எக்ஸ்ட்ரா படிச்சிருக்கீங்கல்ல, அது உங்களுக்கு ஒரு வெற்றி. நேற்றை விட இன்றைக்கி நம்ம சிறப்பாக இருந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் உதவி, யாருடைய உதவியும் எதிர்பார்க்காம இருக்கணும். எந்த ஒரு சூழ்நிலையை வந்தாலும் யாரையும் டிபெண்ட் பண்ணாமல் நம்மளாக அந்த சூழ்நிலையை சமாளிக்க முடியும் அப்படின்ற மாதிரி யாருடைய உதவியும் இல்லாமல் வாழ கற்றுக்கணும். மூணாவது, எதிர்மறை எண்ணங்கள்லேருந்து விலகணும். இது எதிர்மறை எண்ணங்கன்னா இந்த நெகட்டிவ் வைப்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல. நம்ம எது சொன்னாலும் ஒரு சில பேர் இருப்பாங்க, நம்ம எது சொன்னாலும் நீலாம் என்னடா செய்ய போகிற டோமர், நீலாம் என்னடா சாதிக்க போகிறன்னு இல்லை. அந்த மாதிரி ஆளு உங்க கூட பழக்கத்தில் இருந்தாங்கன்னா அவங்கள விட்டு விலகிருங்க. அந்த மாதிரி மக்கள் வந்து உங்களுடைய ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ ஃப்ரெண்டாக இருந்தாங்கன்னா அவங்கள அன்ஃபாலோ பண்ணிவிட்டு பிளாக் பண்ணிடுங்க. நாலாவது, இது ரொம்பவே முக்கியமானது, இதை கவனமாக கேளுங்க. பொருளாதாரத்தில் சிறந்து விளங்க முயற்சி செய்யணும். பொருளாதாரம், பணம் வந்து பத்தும் செய்யுன்றது பழமொழி. அதே மாதிரி தான் இப்போ இருக்க உலகத்தில் பணம் இல்லாமல் எதுவுமே கிடையாது. இந்த லாக்டவுனில் கூட பார்த்திங்கன்னா எல்லா பொருளுடைய விலையும் கூடிருச்சு. 10 ரூபாய்க்கு விற்கிற விற்ற அந்த சானிடைசர்லாம் 50, 60, 100 ரூபா வரைக்கும் விற்றாங்க. மாஸ்க்கெலாம் 300, 400 ரூபா வரைக்கும் விற்றுருக்காங்க. இந்த பொருளாதாரம், பணம் எவ்வளோ முக்கியமானதுன்றது நமக்கு இப்போ எல்லாமே தெரியும். அந்த பணத்தை வந்து எந்த மாதிரி நம்ம சேமிக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு ஷெடியூலும், அது எப்படி நம்ம இருக்க பணத்தை மென்மேலும் வளர வைக்கணுன்ற கல்வியையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். அதுக்கு பொருளாதாரம் சார்ந்த புத்தகங்கள் வாங்கி படிக்கலாம். பொருளாதாரம் சார்ந்த புத்தகங்களை எழுதுனதில் சிறப்பானவர்னால் ராபர்ட் கியோசக்கி அப்படின்றவர்.
அவர் ரிச் டேட் புவர் டேட் அப்படின்ற புக் மூலமாக ரொம்ப ஃபேமஸ் ஆனார். அது ஒரு பொருளாதாரத்துக்கான ஒரு மிகச்சிறந்த புத்தகம், அது வாங்கி படிக்கலாம். தமிழ் பிரதியுமே ஆன்லைனில் கிடைக்கிது. அமேசான், ஃப்ளிப்கார்ட்லாம் ஆங்கில பிரதியை விட தமிழ் பிரதி கம்மியான விலையில் கிடைக்கிது. அப்படி அது மட்டும் இல்லை, இது ஒன்று. அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, மணி ஏர்ன் பண்ணோம் அப்படின்னா ஏதாவது ஒரு ஸ்கில்லை வந்து கற்றுக்கலாம். Video editing, poster designing, affiliate marketing, freelancing ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டு அதன் மூலமாக பணம் சம்பாதிக்கலாம். வீடியோ எடிட் பண்ணி கொடுக்குறது, போஸ்டர் டிசைன் பண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரி. இன்னொன்று கவனிச்சிங்கன்னா இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் ரேட், மக்கள் தொகை இருக்காங்கல்ல, பாப்புலேஷன் ரேட் வந்து ஒரே அளவு தான். ஆனால் இந்தியாவில் வேலை இல்லாமல் இருக்கவங்க 36% மக்கள் வேலை இல்லாமல் இருக்காங்க இளைஞர்கள். ஆனால் சைனாவில் 3.6% மக்கள் தான் இருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்க எல்லாருமே காலேஜ் படிக்கலையே, அவங்க ஸ்டடீஸ் இருக்கையிலேயே ஏதாவது ஒரு ஸ்கில்லை வந்து கற்றுக்கிட்டு அந்த ஸ்கில் மூலமாக ஏர்ன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் நம்ம இந்தியாவில் என்ன செய்கிறாங்க, நம்ம டிகிரி காலேஜ் போய் ஜாயின் பண்ணிட்டா எனக்கு வேலை கிடச்சிரும் அப்படின்னு நம்புகிறாங்க. அந்த நம்பிக்கையை நம்பிக்கை இருக்கக்கூடாதுன்னு சொல்லலை, அது மட்டுமே நடக்கும் நம்பக்கூடாது. படித்தவன் எல்லாத்துக்கும் வேலை கிடைக்கும் அப்படின்ற காலம்லாம் கிடையாது, எனக்கு தெரிஞ்சு சுத்தமாக கிடையாது. நாலேஜ் மட்டும் இருந்தால் போதாது, ஏதாவது ஒரு ஸ்கில் இருக்கணும். ஸோ கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஸ்கில்லை நீங்கள் இதுவரை கற்றுக்கிறாம இருந்தாலும் சரி, இந்த 2021 வருடத்தை பயன்படுத்தி இன்னும் உங்களுக்கு 365 நாள், அதாவது இப்போ 3 நாள் முடிஞ்சிருச்சு அப்போனா இன்னும் 362 நாள் இருக்குது. ஸோ ரெகுலராக ஏதாவது ஒரு ஸ்கில்லை, வீடியோ எடிட்டிங், போஸ்டர் டிசைனிங், ஏதாவது ஒன்று, ஒரு திறமை, ஸ்பீக்கிங்கு, ஏதாவது ஒன்று, அந்த திறமையை வளர்த்துக்கொள்ள ஆரம்பிங்க. அதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தால் தான் நம்ம எந்த ஒரு திறமையுமே நம்ம நல்லா வளர முடியும். அஞ்சாவது, செல்ஃபோன் பயன்பாடு இருக்குல்ல, அதை வந்து சரியான வழிக்கு பயன்படுத்துங்க. செல்ஃபோனில் நிறைய இருக்குது, பாட்டும் கேட்கலாம், படமும் பார்க்கலாம், அதே நேரத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது எப்படின்னு கற்றுக்கலாம், ஆன்லைனில் இ புக்ஸ் எடுத்து படிக்கலாம். இந்த மாதிரி நான் நிறையா நல்ல விஷயங்களும் இருக்குது, கெட்ட விஷயங்களும் இருக்குது. அதில் முடிஞ்ச அளவுக்கு அந்த டைம் வேஸ்ட் பண்ணுறதுலேருந்து உங்கள் செல்ஃபோனை மாற்றி யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்த பழகிக்குங்க. அப்படி இல்லை செல்ஃபோனுக்குள்ளே போனாலே எனக்கு அந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டாக தான் என்னை பார்க்க தோணுது அப்படின்னா பயன்படுத்துகிறத குறைச்சிருங்க. செல்ஃபோன் எப்படி பயன்படுத்துகிற குறைக்கிறது, இத்தனை வருஷம் பழகிட்டே ரொம்ப கஷ்டம்னு கேட்குறீங்களா? ரொம்ப சிம்பிள். அதுக்கான சூப்பரான வழிமுறைகள் நம்ம இதில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க்கை கீழே தர்றேன். வீடியோ எண்டுலேயும் நான் லெஃப்ட் சைடு அதை கொடுக்குறேன், அந்த வீடியோக்கான பிரிவு கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி மறக்காமல் பாருங்கள். இந்த 5 விஷயத்தில் 1 2 ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் விட 5ஐயுமே ஃபாலோ பண்ணிடுங்க. ஏன்னா இது 5மே ரொம்ப ஈஸி, ரொம்பவே சிறந்தது. உங்களுடைய கடந்த 2020 மட்டும் இல்லை, எல்லா வருடங்களை விடையும் இந்த 2021 வருடத்தை உங்களுக்கு ஒரு சிறந்த வருடமாக இந்த 5 பல மாற்றங்கள் வந்து கொண்டு வரும். இந்த 5 இதில் எதை நீங்கள் உடனே செய்ய போகிறீங்க, இன்றைக்கே நான் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்ற விஷயம் ஏதோ அதை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ ஒரு பயனுள்ள வீடியோவாக தான் இருக்கும்னு எனக்கு தெரியும், நான் நம்புகிறேன். ஸோ நீங்கள் லைக் பண்ணியிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். உங்கள் ஃப்ரெண்டு யாராவது ஒருத்தர் இருப்பான், 2021 மச்சான் ரெசல்யூஷன், இனிமேல் நான் ஜிம்முக்கு போயிடுவேன், இனிமேல் நான் கெட்ட வார்த்தை பேச மாட்டேன், சரக்கு அடிக்க மாட்டேன், தம் அடிக்க மாட்டேன், அப்படி இப்படின்னு நைட்டு வெளியே சுற்ற மாட்டேன், கிளாஸ் பங்க் பண்ண மாட்டேன், அப்படின்னு புது புதுசாக ரெசல்யூஷன் எடுப்பான். வருஷம் வருஷம் எடுப்பான், ஆனால் அதை ஃபாலோ பண்ண மாட்டான். அந்த மாதிரி எவனாவது இருப்பான் இல்லை, அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி அந்த ரெசல்யூஷனை விட்டுட்டு இந்த 5 ஒழுங்காக ஃபாலோ பண்ண ஆரம்பிடான்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்மளுடைய சேனலோடைய இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக் பேஜ் அண்ட் குரூப்புடைய லிங்க்கை வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன். மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுலேயும் பல முக்கியமான தகவல்கள் போடுவோம். மேலும் நம்ம சேனலுக்கு இப்போ நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு சில பேர் இப்போ தான் வந்திருப்பீங்க நம்ம சேனல் பக்கம், மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் அமுக்கிட்டு அந்த பெல்லையும் கிளிக் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு அருமையான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.